மாமரவர் சீமையிலே மலர்ந்தது ஒரு ஜோதி.
மாமரவர் சீமையில மலர்ந்தது ஒரு ஜோதி, அது மறைந்து இன்னும் மணக்குதம்மா வான்புகழும் சேதி. மாமரவர் சீமையில் மலர்ந்தது ஒரு ஜோதி, அது மலர்ந்து இன்னும் மணக்குதம்மா வான்புகழும் சேதி. தன்னலமே சிறிதுமில்லா தன்மான சிங்கம், இந்த தரணி எல்லாம் போற்றுகின்ற தரங்குறைய தங்கம். தன்னலமே சிறிதுமில்லா தன்மான சிங்கம், இந்த தரணி எல்லாம் போற்றுகின்ற தரங்குறைய தங்கம். பாடாத பாடலில்லை அவரின் பெயரிலே, நாம் பார்க்க முடியுமா பசும்பொன் போல் தலைவர் மண்ணிலே. மாமரவர் சீமையில் மலர்ந்தது ஒரு ஜோதி, அது மறைந்து இன்னும் மணக்குதம்மா வான்புகழும் சேதி. வாய்ப்போட்டு சட்டம் பெற்ற தாகி அல்லவா, அருள் வள்ளலாரின் வழியில் வந்த யோகி அல்லவா.
வள்ளலார் வழியில் வந்த யோகி அல்லவா.
வாய்ப்போட்டு சட்டம் பெற்ற தாயி அல்லவா, அருள் வள்ளலாரின் வழியில் வந்த யோகி அல்லவா. பாடாத பாடலில்லை அவரின் பெயரிலே, நாம் பார்க்க முடியுமா பசும்பொன் போல் சித்தர் மண்ணிலே. மாமரவர் சீமையிலே மலர்ந்தது ஒரு ஜோதி, அது மறைந்து இன்னும் மணக்குதம்மா வான்புகழும் சேதி.
இருக்க இருக்க கூட்டம் சுருங்குது, இது எதில் போய் முடியுதுன்னு பார்க்குறேன். என் மச்சான் பாலமுருகனை காணா, இந்த காசு எப்போ வாங்கடா காலாத்தில் போவோம். இது வேறு இப்படி இருக்கடா, அண்டர் கிரவுண்டு பாதம் மாதிரி.
மச்சான், என் தங்கச்சி மீனாட்சி நல்லா இருக்கா?
மச்சான்
அதுக்கு என்ன மச்சான் குறைச்ச கண்டாலுமே அதான் வாங்க போகிறேன்.
என்ன மச்சான் மாசமாக இருக்குன்னு கேள்விப்பட்டேன்.
ஆ மச்சான்.
என்ன மச்சான் வளகாப்பு வச்சிருக்கிய, மச்சான்ட்ட ஒரு வார்த்தை சொல்லலை.
இல்லை மச்சான் சொல்லியிருப்பேன். 9 சோறு கட்டினாலும் நீ ஒரு ஆள் தின்னுட்டு குசிக்கிட்டு போயிடணும்னு சொல்லாமல் விட்டேன்.
மச்சான் குழந்தை பிறந்திருக்குன்னு கேள்விப்பட்டேங்க, எனக்கு மருமையும் பிள்ளை பிறந்துருச்சா?
இல்லை என்னையும் சொல்ல விட்ற.
சரி பேசுகிறா.
அது எப்படியோ அதே மச்சான், சில பேர் பாவம் அந்த உலகத்தில் குழந்தை செல்வம் மட்டும் இல்லாமல் இருக்கக்கூடாது மச்சான்.
கண்டிப்பா
எல்லாத்துக்கும் அது கிடைக்கணும் உண்மையிலேயே. அதான்டா பெரிய ஒரு இது.
தாய் மீனாட்சி
உங்கள் தங்கச்சி உடம்புக்கு அதுதான். நான் ஒத்த பிள்ளையோட போதும்னு நினச்சிட்டேன், அதை இது உடலுறவு கொண்டேன். அது எப்படியோ மச்சான் உங்கள் தங்கச்சி அந்த கரு அப்படி இருந்திருக்கு, கர்ப்பப்பை 4 உள்ளே தங்கிருச்சு மச்சான்.
சந்தோஷங்க, சந்தோஷம்.
அப்போ டாக்டர் சொன்னார், இது உடம்புக்கு 4 உள்ள இருக்கக்கூடாது, ஒரு 2 3 க்ளோஸ் பண்ணிடுவோம்ட்டார். உங்கள் தங்கச்சி விடலையே, 4 நான் வாரிசாக பெப்பம்னு செமந்துக்கிட்டே தெரிஞ்சு.
வைராக்கியங்க, வைராக்கியம் பிடிச்ச புள்ள.
அதே சித்திரை மாதம் வெயிலுக்குள்ளே சித்திரத்திலாக்கு போகாதுன்ட்டேன். நடந்து போகும்போது அப்படியே சிம்மக்கல்லை தாண்டினோடனே வெயிலில் கிருன்னு வந்து செத்து போச்சு.
என் தங்கச்சி மீனாட்சி செத்து போச்சா? மீனாட்சியை எரிச்சியலா புதைச்சியலாக்க? மீனாட்சியை எரிச்சியலா புதைச்சியலா?
காணாவளக்கு முக்கில் அந்த சீமக்கருவு தூரில் பிளாஸ்டிக் பையில கட்டி போட்டிருக்கேன். ஏழை போட வேண்டாமே.
மீனாட்சி
ஒரு பிள்ளைய மட்டும் காப்பாற்றிட்டேன் மச்சான்.
என் மருமகன் எங்க இருக்காரு?
இந்த சந்திச்சு ஒரு சாமியார் தொக்கெடுத்து இந்த சாம்பல் தடவி விடுவாங்க வர வயிற்று வந்து என் புள்ள கத்தா கத்தனியா பருப்பு வேகலை போய் தூணில் சாஞ்சிட்டேன். வந்து சொல்றியா எப்பா என்னப்பான்ட்டேன், கும்பிட்டு பாட்டு பாடினேன், யாருமே கை தட்டலப்பா அப்படின்னு அதை அவுத்து போட்டு அப்படியே ஓடிடுறான்ட்டேன். என் மயந்தேன் லூஜு பையன் மயன் எப்படி இருப்பேன். ஓனர் விட்டுட்டு போயிட்டா அடுத்து இவங்க ஓனர் மாதிரியே நடந்துக்கிறாங்க. இந்தா இன்னும் எவன் கேட்பான் தூங்குறியான் பாரு. பிதி கிட்ட கிட்டும் பார்க்க.
யாரை விட்டுச்சு? யாரு?
இந்த அங்கே இருக்க பொம்பளை ஆள் எந்த ஊர் தான்? உள்ளூர் தானே? இதே ஊர் தானே? நல்லா இருப்பியா தான். நல்லா கொஞ்சம் எப்படி வர்றீங்களா? ஏ அந்த ஆள் காலை நல்லா வைங்கடா. யார் இது? விதி ஒருத்தன் அப்படியே வர்றேன் ஈசப்புத்து மாதிரி. நல்லா சிரிச்சாங்க. எனக்குள்ளே உட்காந்துட்டு ஒரு 50 பேர். இப்போ எந்த கடைசியில் கிடக்காங்கன்னு தெரியல. எத்தனை பேரை காணாமன்னு சீமக்கல்ல புதர் இருந்துச்சு. 12 மணிக்கு வருவாங்க பசியோட.
சாமியாரை சந்திக்கிறேன். 21 வருஷத்தில் நாடக உலகத்தில் நான் சந்திக்காத நாரதரே கிடையாது.
சிங்கம் தலை.
முத முத நான் சந்தித்தது யாருன்னா கஜேந்திர ராமுன்னு ஒருத்தரை சந்தித்தேன்.
கஜேந்திர ராம்.
ராம் அப்படின்றது அவர் யார் சிஷியன்னா முனிஷ்காந்த் இருக்கார்ல நாரதர், அவர் சிஷியன்.
ஆமாண்ணே, நான் அப்போ பிறக்கவே இல்லை.
அதுக்கப்புறம் ராஜவாட்டில் பேரும் புகழும் பெற்றார் வேல்ராஜ், கூத்தியார் உண்டு வேல்ராஜ், அவரை சந்தித்தேன்.
நம்ம கேமராமேன் வேல்ராஜ் மாதிரி.
காட்டி சாரி ப்ரோ, நல்லா மூட. அதுக்கப்புறம் நான் சந்தித்தேன் கோப்தாங்கின்னு ஒருத்தர். கோப்தாங்கி நாரதர் தங்கப்பாடி தெரியும் நினைக்கிறேன். அடே கடலாடி அப்ப. அதுக்கப்புறம் நான் சந்திச்சது வரிச்சூர் விமல். இப்போ கடைசியாக போன மாதம் சந்தித்தேன் அரவிந்த் டி செல்வா. சந்திக்காத நாரதரே கிடையாது. இப்போ ஒருத்தி வந்திருக்கானா கிருத்திக் ரோசனா, அது என்னது பேரகாம் செருப்பாடா. இப்போத்தான் ஊர் நம்பிடுச்சு. ஆப்பா தம்பி கெந்திரானே என்ன கிரிக்கெட்டுக்கு பதிலாக வேற எதையும் அடிச்சிட்டானா? வாடா வாடா ஆடா தங்கம், ஆடுக்கு போயிட்டு வரியா, ஆடு மேய்ச்சிட்டு வரியா? இவன் எங்கே நடத்துறா வரியா? காலை இந்நேரத்தில் என்ன போன வருது உனக்கு? இந்த அந்த ஒரு ஆத்தா மட்டும் ஓட உட்காந்துருக்கேன். ஆத்தா பிளாஸுக்கு டம்ளர் எதுக்கு வந்த நீ? விதி இந்த கிளம்பிட்டேன். அடுத்த வருஷம்லாம் கட்டிலாம் கொண்டு வந்து போட்டுருங்க தாய். கட்டிலு, சிலிண்டரு, வித நெல், பழைய உடஞ்ச குடம், நெளிஞ்ச சைக்கிள் ரிம்மு. இன்னும் போகிற காலத்துலலாம் நம்மளுக்கெல்லாம் பொறுமை தாங்காதுப்பா. அடுத்த வருஷம்லாம் நாங்கள் என்ன பண்ணுறோம்னா, நாங்களே பிஞ்சக்காடு காணாமலுக்கு அந்த மெயின் இருக்குவார், பிஞ்சர் காடை சேச்சிப்பை வச்சு செதுக்கி விட்டு நாடகம் நடித்து நாங்கள் உங்களுக்கு மெமரி அனுப்பிவிட்றோம். நீங்கள் இதில் திரையை கட்டி ஓட்டி பார்த்துக்கோங்க. ஓட்டி விட்டு பார்த்துக்கலாம். பொம்பளையாலாம் சமைச்சிக்கிட்டே வந்து சத்தை பார்த்துட்டு போய் படுத்துக்கலாம். என் மச்சான் பாலமுருகனை காணாமே, அவர் தானே பணப்பொட்டி. என் பணப்பொட்டி எங்கன்னு போய் சாஞ்சிச்சோ? கனக அதான் உட்கார்ந்தான். கனகத்தில் பாட்டும் பாடுகின்ற இந்த கானகத்தில் பாட்டும் பாட நின்னு கோரி வரணும். கொத்துறான்டா கொத்துறேன் புத்ரு.
நாராயண நாராயண நாராயண.
ஏ சத்தம் போடாம
நல்லாரை காண்பதும் ஒன்று, நலன் மிக்க நல்லார் சொல் கேட்பதும் ஒன்று.
என்னமோ சாயல் விழுந்து பெரிய நண்டு வாங்கிட்டு வந்த மாதிரி கத்துவார்.
ஏய் நன்று இல்லையா, நன்றுன்னு சொன்னேன். நல்லார் குணங்கள் உரைப்பதும் ஒன்று, அவரோடு இணங்கி இருப்பதும் ஒன்று. நாங்க வந்தாரை வரவேற்பது தமிழ் பண்பு. வந்தவரை இதுவரை வரவேற்றியா நீ? ஐயா யாரு என்ன நல்லா இருக்கீங்களா, எங்க இருந்து வரியா, எதுக்கு வந்திய அப்படின்னு கேட்கணும். கேட்டியா நீ?
உள்ளதானே உட்காந்துருந்து.
ஏய் அது வேற, அது அஜித்குமார்னு ஒரு ஆள். இப்ப தோட்டம் வேற அல்லவா?
அது அஜித் குமார்னா இது சுனித் குமாரா?
ஏய் என்னது
சுசித்.
காதுல வேற மாதிரி அடிச்சையா?
ஏன் அப்ப கத்துற? எது பீங்க எங்கெல்லாம் வெளியே இருக்கும்போது குத்தி பிடிச்சா
ஏய் நான் போக கிடையாது.
என்ன? எது கத்துற? அப்ப
நரை திரை மூப்பு பிணி சாக்காடு என்பது எங்க ஐந்து கிடையாது. அதான் ஐம்புல கட்டு.
பத்த இல்லைன்னு பாக்குறேன், மூக்கை எவ்விக்கிட்டு அரைஞ்சு விடுவேன்ப்பா.
அப்ப பேசாம நிக்கவா செவனேன்னு?
என்ன தெரியும்?
என்ன உனக்கு என்ன தெரியும்?
விடிஞ்சா எத்தனை சில்லறை காசு கிடக்குன்னு தெரியும்.
ஏன் எப்படி சொல்றீங்க?
பூரா அந்த உருண்டை கிடக்கும் போது விழுகாதா?
அதெல்லாம் புறக்கிட்டு ஆள் வச்சிருக்கியா?
நடந்தது
தெரியும் எனக்கு,
நடப்பது.
எனக்கும் தெரியும் நடக்க போறது.
இது முனியாண்டியும் அந்த கவிதா வீட்டு நிலக்கதவுல எடுத்தது தானே.
ஏய் வாடா மலர் மாலையா, என்றுமே வாடாது.
ஏ என்ன புது மண்டபத்தில் 25 ரூபாய்க்கு அடித்து பாய்ச்சிட்டு கிடந்தேன்.
ஆமா நீ தான் வாங்கி கொடுத்த.
அப்போ நான் வந்து ரவுண்டாக 30 ரூபாய்ன்னு வாங்கி கொடுத்தேன்.
நீ வேற யாருக்காவது வாங்கி கொடுத்துருப்ப. இது மேலோகத்துலேருந்து நான் வந்தேன், மேலூர்ல இருந்து.
அதுக்குதான் மேலே மெத்தில் வைக்கக்கூடாது, எலி கடிச்சிடும்.
என்னது மேல மேல முத்தலையா, மேலூர்ல இருந்து போட்டுட்டு வந்தேன்னு.
மேலே மெத்தா என்னது? அப்போ ஒத்த கடையை தானே கழட்டிடுவியா?
நீ எந்த மேலூர் சொல்ற?
கொட்டையை தட்டி கொட்டாம்பட்டி
ஏய் கொட்டாம்பட்டி மேலூர் இல்ல, மேல கொத்த சுருக்கி மேலூர் அப்படின்னு.
இருக்கட்டும். இந்த இடம் என்ன இடம் தெரியுமா?
என்ன இடம் சொல்லுங்க பாப்பா. இந்த இடம் யாருக்கு சொந்தமானது முதல்ல அதை சொல்லுங்க.
இப்போ தேம் பழைய பிரச்சனையை கிளப்பி விட்டு போப்போம்.
சொல்லு.
அதான் திருமலைபுரத்தில் நாடகம் வைக்க இந்த இடம் யாருது, பட்டா யார் பேரில் இருக்குது அப்படின்னு பழைய பிரச்சனை தேவையில்லாது.
ஏய் அது கிடையாது. இப்ப நான் கதையின் சாராம்சம் பேசுறேன். இந்த ஏய் சாராம்சத்தை பேசுறேன்.
சாரை சாரை குடிச்சிட்டு வர்றியா?
இடம் யாருக்கு சொந்தமானது? என்ன அது? யாருக்கு அம்மை நோய் போட்டுருக்கா?
அசலாத்து பிள்ளை வர்றியா?
என்ன யாருக்கும் அம்மை நோய் போட்டிருக்கா? இல்லை அம்மை நோயை விரட்டுற மாதிரி வராது.
வாப்பா.
இவர் இந்த வேப்பிலையை வச்சு எனக்கு கொண்டு விடுறேன்.
இப்போ பாருங்க என்ன பண்ணுறேன் மட்டுமா? திரும்ப ஒன்றும் போடா.
வேப்பிலையா கொண்டு வர இரு வா, வேப்பிலையில வச்சு உன்னை கொள்றேன்.
ஏங்க அவன் பயந்த ஓலால அங்கே உள்ள ஒத்தையில படுக்க முடியாது முண்டை.
அப்படியா?
அதுக்குதே வெளியே வந்து அப்பப்போ தலையை காட்டு போவார்.
சரி. ஏய் சளி இல்லையா?
சளியா?
சரி நான் ஆமோதிக்கிறேன்.
அதானே சளின்னு சொன்னோன்னே நான் டீப்பை போட்டு எடுக்க தெரிஞ்சேன்.
ஆக இடத்தின் பெயர் என்ன?
வேலிமலை சாரல்.
வேள்வி என்றால்
திருமலைபுரம். இடத்தின் பெயர் திருமலைபுரம். என்ன பொய் புறாடு பண்றியா நீ?
இல்ல திருமலைபுரத்தை என்ன? ஏய் பிளாடி ராஸ்கல்.
ஏய் என்னது என்ன சொன்ன?
நாங்க நம்ம மொழியில பேசுனேன்.
நம்ம மொழினா என்ன? எனக்குமா இருக்கு?
எங்க மொழியில
உங்க மொழி என்ன மொழி? என்ன மொழி?
கரும்பு மொழி.
கரும்பு மொழியா? யோ அது வேறு. சரி, உங்க அண்ணன் வந்து ஆணி வேறு.
என்ன வேறு? ஆணி வேறு இல்லை, நம்மகிட்ட வந்து இந்த வேறு சைடு வேறு தான் இருக்கு.
இப்ப நான் கேட்குறேன், உங்க அண்ணன் கேள்வி கேட்டேன், இது என்ன இடம்னு கேட்டேன்.
ஏன் கேட்குறீங்க? சிமெண்ட் தளம்.
கதையின் முறைப்படி பேர் என்னய்யா?
கதை என்ன கதை இருக்கு?
இது என்ன நாடகம்?
வெள்ளிமலை சாரல்.
வேலிமலை.
சாரல் சாயங்காலம் விழுந்தது காணா விளக்குல.
வேலிமலை சாரல்.
வேள்வி என்றால்
வேள்வி என்றால் பயிரை சுத்தி வேலி அடைக்கிறது.
காங்கிரட்.
ஏய் முட்டா பேரு, அது வேலி. நான் கேட்டது வேள்வி.
வேள்வி என்றால் யாகம்.
யாகம் தவம். யாகம் தவம் யார் செய்வார்?
கமுதி சத்யேந்திரன்.
ஏய்
அவர் இல்லை, அவர் எங்க மச்சான் இல்லை.
அவர் இல்ல, அவர் இல்ல. என்னை போன்ற தவ முனிவர்கள், முனிவர்கள் தவம் செய்த காரணத்தினால தான் வேள்விமலை சாரல் என்று பெயர் வந்தது. அப்புறம் எப்படி உங்க இடம்ன்றியா?
பிளேடு இருந்தால் அறுத்துடுறா. நாட்டில் பால் காய்ச்சலேருந்து ஒரு இடம் தச்சு பண்ணுறதுலேருந்து ஐயர் உட்காந்து யாகம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இவர் தான் யாகம் செய்வாராம். என்ன செங்கக்கல்லை அடுக்கி முட்டு புகையை போடுவார்.
யோ, நீ அவருக்கு வந்து காசு கொடுத்து விட்டுருவ.
முத்துரு.
நீ கூட்டிட்டு வர ஆளுக்கு அத்தை கூலி கிடையாதுயா.
அப்போ நீங்கள் அத்தை கூலியா?
உலக நன்மைக்காக, உலக நன்மைக்காக அழையா விருந்தாளியாக சென்று அதர்மம் எங்கெங்கெல்லாம் தலைநோக்கி உங்கன்றதோ.
ஏங்கண்ணே இருப்ப
உலக நன்மைக்காக பொய் சொல்லக்கூடாது.
ரெண்டு பேர்
உலக நன்மைக்காக இல்லை, உங்களுக்கு காசுக்காக.
காசுக்காகவா?
ஆமா, இங்க யாக வளர்த்தாத்தே அதை புகைய ரெண்டு வளர்த்து விட்டாத்தே உங்களுக்கு காசு தருவாங்க, 10 கிலோ அரிசி தருவாங்க, 4 கிலோ பருப்பு தருவாங்க.
இல்லையா, அப்படி கிடையாதுயா.
ஆ
நான் உலக நன்மைக்காக எங்கெங்கெல்லாம் அதர்மம் தலைதோக்கி உங்கன்றதோ அங்கே அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக அழையா விருந்தாளியாக சென்று யாகம் செய்து ஒரு கழகத்தை ஏற்படுத்தி அதை நன்மையிலே முடித்து வைப்பேன்.
எங்கே கொண்டு வைங்க?
ராயா வேலுமை சாரல பண்ணையா?
ஏய் சாமியை தொடாதடா, நீ சுத்தம் இல்லாத ஆளு.
ஐயோ சொல்லவே இல்லை.
ரொம்ப நாளைக்கு காசு தர மாட்டேன் அப்புறம்.
சரி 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 சொல்லியா. நீங்க கட்டி கட்டி வேணா முடிச்சுக்க.
இல்லை பேர் என்ன?
ஏய் ஒரு நேரமா இருந்து பேர் தெரியாம
அதை தான் நான் வந்தவனே கேட்டேன்.
அஜித்குமார்
ஏய் அது வேற, அது அந்த திரைக்கு அங்கிட்டு தான் அஜித்குமார். இங்கு இந்த இடத்துல வந்து நாரதர் பேரு நாரதர். ம் ஆமா,
ம் என்ன ஜோலி பார்க்குற?
கலகம் செய்யறது,
என்னது?
கலகம் செய்யறது பெரிய ஐட்டியாவா?
நல்லா இருக்க ஊரா சண்டையெழுத்து விடுறது.
அருமை அருமை. கலர் செய்கிறதா?
ஆமா.
ரஸ்னா பொடி எவ்வளோ பாக்கெட்?
ஏய் கலர் இல்லையா, கலகம், நற்கலகம், சொற்கலகம், பொற்கலகம் என்பார்களே.
ஒரு ஆள் சிரிச்சிட்டேன். நல்ல வேலை சோக்கு போத்துருச்சு.
ஒவ்வொன்னா நான் செமக்கிறதுக்குள்ள உசிரே ஒரு தங்கம்.
சரி, அதாங்க கலகம் செய்வது.
என்ன தொழில் பார்க்குறிய? காலத்துக்கு செய்யறதா ஐயா?
காலை தூக்கிட்டு தான் செய்வாங்களா? நீ அப்படிதான் செய்வியா?
அப்ப நீ குருட்டி அடி அடிச்சுட்டு ஓடி
ஏய், நான் அந்த வேலையை பார்க்குறேன். கலகம் யா, நற்கலகம், சொற்கலகம், பொற்கலகம். அதாவது சண்டையை முட்டி விடுறதுயா,
இருளடிச்சு நிற்கிறியா நீ?
சண்டையை முட்டி விடுறது. ஏய், நீ என்ன உட்காந்துட்ட?
ரொம்ப நாளாச்சு நாடகம் பார்த்து பார்க்குறாரு.
ஐயா என்னமோ சொல்றேன். என்னங்க சொன்னா?
இதை இழுத்து விட்டு நீங்களும் சீரழிஞ்சு போயிடாத போக்கடா. படிப்பு அப்படி எழுதுவாங்க பரிச்சை.
அதானே அப்படியே பச்சையா சொல்றான்.
ஏலே கல்யாணம் ஆயிடுச்சா?
இல்லப்பா.
அவருக்கு எப்படி ஆகும்?
ஏய், யாயா சாபம் கொடுக்குற?
சாம்பை கொடுக்கல. ஏன் ஆகலை?
ஆசை இல்லை. மண்ணாசை, பெண்ணாசை, பொருளாசை, மூவாசை ஏற்றவன்.
மூணையும் அறுத்து போட்டியா?
ஏய், அருக்கலையா வெறுத்துட்டேன், பொம்பளையே வேண்டாம்.
பொம்பளை இல்லாமல் எதை பிடிச்சி
ஏய், எதை பிடிச்சிக்கிட்டு?
பொழப்பு தலப்பு நடத்துறீங்க? அவங்க ஓவரா சொல்லு.
அது மண்ணாசை கிடையாது. சரி, நீ இவ்வளவு கேட்கறதுனால சொல்றேன்.
மண்ணை நீ அள்ள முடியலன்னா ரைடு.
ஏ, அது இல்லை. நான் என்ன ஏன் ரெண்டு பேரும் செவிக்கு, ரெண்டு பேருக்கும் காது கேட்குமா கேட்காதா?
மண்ணை அள்ள முடியாதுன்னா எம்சாண்ட் அள்ள வேண்டியதானே.
நான் என்ன சொல்லியிருக்கேன், என்னையா பேசிக்கிருக்கீங்க?
ஏய் அஜித் பேச விட்டு பேச ஒத்த ரூபா தர மாட்டாங்க.
அதான்
கந்து வந்தா விட்டு புரிய அப்புறம் காண வளர்க்கல சொல்லி வை. அவங்க எதுக்கு உட்காந்து மெனக்கடை எடுத்துக்க மெதுவா பேசு.
சரி பேச, என்னையா பேச விட்டு பேசியானா அந்த ஆளு அங்கே உட்காந்துட்டாரு. சரி,
நான் உட்காந்து உங்களுக்கு மண்ணாசை எப்படி
மண்ணாசை இருக்கா இல்லையா?
இல்லை.
இருக்கும்? மண்ணாசை இருக்கவே இருக்காது. மண்ணு நீ ஆசைப்பட்டாலும் கிடைக்காது. இப்ப
அடியே விழுந்து போற செப்ப இறங்கிடும். இங்கிட்டு வா, தள்ளி உட்காரு. இங்கிட்டு வாடா வாடா.
நான் போறேன்டா,
ஏய், கோச்சுக்கிட்டு போறாரு.
சாடுறா
ஆ கேளுங்க. மண்ணாசை இருக்கு
இல்ல
நான் போயிட்டு வருவா.
பொண்ணாசை
இல்லை?
அது எப்படி இருக்குங்க? 1 லட்ச ரூபா விற்கிது பொண்ணு.
ஏய்,
1 லட்ச ரூபா விற்கிது. அதான் அதெல்லாம் ஆசைப்படுறதுன்னு தப்பு. 1 லட்ச ரூபா ஒன்று நம்மளால வாங்க முடியுமா?
அதனால தான் ஆசை இல்லை.
ஆ வேணாம், மண்ணாசை வேணாம்.
ஆ
மண்ணாசை மண்ணு ஆசைன்றாலே பிடிச்சி உள்ள ஓட்டுருவாங்க.
எவ்வளவு அது?
ஆ மண்ணு கிடைக்காதியா, பீசாண்டு எம்சாண்டு தான் வாங்க முடியும்னு.
எவ்வளவு? மனமே இல்லை.
மண்ணு கிடைக்க மண்ணுன்னு சொன்னால் பிடிச்சி உள்ள ஓட்டுருவாங்க. 40,000 ரூபா வெளியே ரிலீஸ் ஆகிறதுக்கே 40,000 ரூபா.
சரி, அதுவும் வேண்டாம். ஆ சரி.
அங்கிட்டு போக முடியல, கம்பி தட்டுது, இருட்டில் முண்டைக்கு தெரியல. சரியா பாரு மறுபடி கல்யாணம் பண்ணலையா?
கல்யாணம் பண்ணி என்ன பண்ண போறாரு? கல்யாணம் பண்ணி அவர் என்ன பண்ண?
கம்பிக்கு அங்கிட்டு முண்டை போக முடியல, இருட்டில் அந்த கதவாளி விழுகும்லடா கருவல்ல, அது மாதிரி போய் முட்டி முட்டி.
ஏய், நீ என்னையா கூத்துல கோமாளி மாதிரி போய் விளையாடுறா?
ஏ கோமாளி தாங்க,
கோமாளி தானே
கோமாளி
அப்புறம் என்ன
நானு,
தானா?
சீரட்டாட்டியாவேன்?
கோமாளி தானே நான்.
சரி, முத கையில கொண்டுகிட்டு வந்தில்ல, அது என்னது? இப்போ கேள்விங்கிற இடத்துக்கு வரேன்.
ஒன்னது உங்கது இல்லைங்க, என்னது
கேள்வி
கேள்விங்கிற இடத்துக்கு வரேன்.
கேள்வியா?
ஆமா, நீங்க ரெண்டு பேரும் சரியான ஆம்பளை.
ஐயோ
கேள்விக்கும் பட்டும் பதில சொல்லிவிடுங்க.
நீ வாடா.
போயிட்டு வருவேன். ஏன்னா எறும்பு சாவிஸ் போட்டிருக்கேன், அதை தாண்ட முடியாது. அந்த கோட்டை தாண்டினா வெட்டி வெட்டி இழுத்துன்னு வந்துடுவேன். என்ன கேள்வி?
ஒரு பழமொழி கேட்குறேன்.
அதே
பழமொழி. ஆடி காத்துல
அம்மி பறக்கும்.
அம்மி பறக்கும்.
தப்பு.
அப்புறம்
ஆடி காத்துல அம்மி பறக்காது, உம்மிதான் பறக்கும்.
ஆடி காத்து
ஆடி காத்துல உம்மி தானே பறக்கும், அம்மி போய் பறக்கும்.
ஏய் ஏ உமி பறக்குந்தாயா? இந்த பழமொழிக்கு உண்டான உண்மையை சொல்லியா?
உமி கிடையாது, சும்மியும் கிடையாது.
ஏய்
ஆடி காத்துல அம்மின்னு நம்ம முட்டாத்தனமா சொல்றோம். ஆடி காத்துல அம்மை, அம்மை பறக்கும், அம்மோய் பறக்கும் என்றால் ஒவ்வொரு வீடா தவி தவி இந்த அம்மை பறக்கும்.
அம்மை நோய் பறக்கும். அதனாலதான் வீட்டு வாயில என்ன கட்டுவாங்க? வேப்பிலை.
கிடையாது.
வேப்ப அப்புறம் இப்ப
அது அந்த காலத்துல வேப்பலை, இப்போ வந்து ஆலங்குளம்.
ஆலம்பழத்தை எங்கேயாவது கட்டுவாங்களா ஐயா?
ஏய் நீ என்ன அஜித் ஒரு காமெடியை கொண்டுகிட்டே இருக்க ஒரு.
ஏய்
ஏய் நீ வரைய வேணாம், நெளிவுக்கு போயிரு.
அப்ப ஏதாவது பேசியா? ஏதாவது ஒரு பேசியா நீ?
அவன் எதுக்கு உட்காந்துக்க? ஏதாவது ஒன்று என்ன ஆச்சு
சரி, அதுக்கு தான் இன்னும் கேள்வி கேட்கலாம்னு வந்தேன்.
கேளு கேளுப்பா.
இந்த வேப்ப மரம் இருக்குல்ல, வேப்ப மரம், வேப்ப மரத்தோட
மெதுவா அடமுண்டாயிரம் மெதுவா.
வேப்ப மரம் பின்னாடி இருக்கு, கொலை ஒடிச்சிட்டு வரவா? கொலை ஒடிச்சிட்டு வரவா?
அதான் ஒடிச்சிட்டு வந்தேன்.
ஏ இவர் கேளு.
வேப்ப மரம் இருக்குல்ல, வேப்ப மரத்தோட தன்மை என்ன?
வேப்ப மரம் கசக்கும்.
இனிக்கு கசக்கும். ஒரு இடத்துல மட்டும், ஒரு இடத்துல மட்டும் பாதி பக்கம் இனிக்கும், பாதி பக்கம் கசக்கும்.
சீனி தண்ணி.
அது எந்த ஊருன்னு சொல்லு.
அது தெரியும்ல.
எந்த ஊரு?
அது நம்ம மரம் மாட்டுத்தாவணியில் ஒரு மரம் இருக்கு, வேப்ப மரம்.
என்ன மரம்? எந்த இடத்துல சொல்லு.
சீனி தண்ணி பூரா அதில் ஊற்றுறாங்க. பாதி இந்த பக்கத்து ஊற்றுறது பூரா கசக்கும்.
ஏய் மாடு தாவில மரம் இங்கே இருக்கு, அதை மட்டும் சொல்லு.
சரி,
வா காமிக்கிறேன். இங்க இருந்து சொன்னா தெரியும், இங்க இருந்து சொன்னா தெரியுமா?
நீ சொல்லியா? நீ சொன்னா நான் போயிட்டு நாளைக்கு போயிட்டு பார்த்துக்கிறேன்.
நீ ஏன்டா என் கூட இப்போ வாங்க.
சூப்பர். அந்த சிங்கம் சொன்னேன் பாரு, சீரடி அங்கேதான் இருக்கு
யார் சொன்னது?
தம்பி. எங்களுக்கும் தெரியும் தம்பி.
தம்பி வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
சொல்லிட்டா நகைச்சுவை இருக்கான அண்ணே மலுப்பு.
ஆமாம் சரி. அப்போ இந்த கேள்விக்கெல்லாம் பதில் தெரியும். இந்த கேள்விக்கு பதில் தெரியும்.
நாங்கள் சொல்லாமே சிசியம் பிள்ளை என் புத்துரு அடிக்கிறேன் பாரு.